அம்மா என்ன இவ்ளோ லேட்டு?
ஏ நான் அப்பவே வந்துட்டேன்டி, நீங்க தான் காணோம்.
ஆ சொல்லுங்க, எங்க வந்துட்டீங்கன்னு போய் சொல்லுங்க நல்லா.
ஏ நான் அப்பவே வந்துட்டு சிவா கிட்ட பேசிட்டு இருந்தேன்டி, நீ தான் பார்க்கல.
சரி விடுங்க.
அம்மா எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லம்மா, இதுக்கு மேல தான் சாப்பிடணும்.
சரி போய் சாப்பிடுங்க.
இந்தோ போறேம்மா.
அம்மா எங்க கௌசி கதிரை மட்டும் காணவே காணோம்?
மா நீங்க போங்க, அவங்க உள்ளார இருக்காங்கம்மா.
ஓ உள்ளார இருக்காங்களா? சரி நான் அப்புறமா பாத்துக்கிறேன்.
மா போங்க உள்ளார, அவ தலை சுத்தி கீழே விழுந்துட்டா, அதான் பாத்துட்டு இருக்காங்க கதிரனா.
தலை சுத்தி கீழே விட்டுட்டாளா? என்னாச்சு?
மா நீங்களே போய் உள்ளார என்னாச்சுன்னு கேளுங்க. ஆமாம்மா, தாரா சொல்லவே மாட்டேன், நீங்களே போய் கேளுங்கம்மா.
சரி நானே போய் பாக்குறேன் போங்க.
ஏ அப்பல இருந்து நீயே சொல்ல மாட்டேங்கிற, சொல்றவங்களையும் விட மாட்டேங்கிற, என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசுல?
தாரா என்னாச்சு, ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
அண்ணா நான் என்ன சொல்றது, கதிரனா வந்து சொல்லுவாங்க கேளுங்க.
அட சொல்லுமா, அவளுக்கு என்னதாச்சு? நல்லா தானே இருக்கா?
இப்பயும் சொல்றேன், அவ நல்லாதான் இருக்கானா. எப்ப என்னதாண்டி பிரச்சனை, ஏன் நீ சொல்லவே மாட்டேங்கிற? ஏ கதிரனாவே வந்து சொல்லுவாங்க கேளு. உன்ட்டால கேட்ட பத்தி எங்களுக்கு சொல்லணும்.
ஆமாமா தாரா, உன்ட்டால கேட்டதுக்கு எங்களை சொல்லணும்.
நான் இருங்க, அவ தான் சொல்றால கதிரனா வந்து சொல்லுவாங்கன்னு கேளுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏதோ பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ அதிரா உனக்குமா புரிஞ்சிருச்சு, எனக்கு மட்டும் எப்படி புரியல? ஏன்னா நீ ஒரு மக்கடி, அடிக்க போறடி உன்னை. ஏ சரி சரி, அம்மாலாம் கூப்பிட்டாங்க, வீட்டுக்கு ஆர்த்தி எடுக்கணுமா. சரி வா போலாம். நான் கதிரனாக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. நீ ஒரு டாக்டர் இருந்தா உனக்கே தெரிஞ்சிருக்கும், நீ தான் இல்லையே. ஹலோ ஹலோ, நானும் டாக்டர் தான், அமைதியா இரு. ஆமாண்டி, அத பார்த்தாலே தெரியுது. வாயை மூடிட்டு வாங்கடி. கதிர் இது உடனே போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அண்ணன் கிட்ட எல்லாம் சொல்லணும், வாங்க போலாம்.
சரி வா போலாம்.
கதிர் என்னாச்சு கௌசிக்கு? ஏன் மயக்க போட்டு கீழே விழுந்திருக்காளாம்?
மா ஒன்னும் இல்லம்மா அவளுக்கு.
என்னடா தாராத இதையும் வெளியில சொன்னா நீ இதை தான் சொல்ற?
அம்மா நீங்க பாட்டியாக போறீங்க.
என்னடா சொல்ற?
அம்மா உண்மைதான், நீங்க பாட்டியாக போறீங்கம்மா.
ஐயோ இந்த சந்தோஷமான விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். நான் போய் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
மா நீங்க இருங்க, நான் போய் வாங்கிக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி கதிர், நீ அவளை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன்.
மா நான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
இல்ல இல்ல, என் பொண்ணுக்கு நான் தான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன், நான் போறேன்.
சரிம்மா போங்க.
டேய் வாடா டக்குன்னு.
அம்மா நில்லுங்க.
அட இருமா, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்குமா கூப்பிடுறீங்க? ஏம்மா இப்படி உயிர் வாங்குறீங்க?
டேய் வாடனா வாடா.
போங்கம்மா போங்க, நல்லா போயிட்டு வாங்க.
என்ன தாரா நீ கூட சொல்லாம போயிட்ட போ.
நான் தான் சொல்லியிருந்தேனா உங்களுக்கு அந்த இது இருந்திருக்காது, அதான் நீங்களே போய் கேளுங்கன்னு. என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நடுவுல இருந்து என்ன கன்ஃபியூஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி ஆதி நீ இங்க இருந்துக்கோ, நானே போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா நீங்க என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா? வாங்கங்கிறீங்க வராதேங்கிறீங்க, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீ இங்கே இரு, நானே போயிட்டு வந்துடுறேன் போ.
அம்மா நின்னுங்கம்மா வரேன்.
டேய் நான் போயிட்டு வந்துடுறேன்டா, வர்றா.
அவங்க காலைல சக்கரத்தை கட்டியாச்சு, நீங்களே சொன்னாலும் நிக்க மாட்டாங்க. அது என்ன?
அப்படி என்னதான், நான் போய் கௌசிக்கிட்ட பேசிட்டு வரேன்.
அண்ணா
ஏய், என்னடா ஆச்சு? நல்லா தானே இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், இங்க வாங்க நான் சொல்றேன்.
எல்லாரும் எங்களை குழப்பிக்கிட்டு தான் இருக்கீங்க.
சரி வாங்க நான் சொல்றேன்.
என்னாச்சு கௌசி? தலையது வலிக்குதா? அவன் அடிச்சது வலிக்குதா? அவன் யாருன்னு சொல்லு, நாங்க போயிட்டு வரோம்.
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன்.
என்னடா ஆச்சு?
அண்ணா உங்க ஃப்ரெண்ட் அப்பா பார்க்க போறான்.
என்னடா சொல்ற?
உண்மையாலுமே நான் உங்க தங்கச்சி அம்மா.
என்னடா உண்மையாலுமே வா?
ஆமாண்ணா.
இப்பவே போய் எல்லாத்துக்கும் ஸ்வீட் வாங்கி நாங்க கொடுக்க போறோம். டேய், என்னடா சொல்ற? டேய் ஆமா, வா வா, போலாம் போலாம்.
அண்ணா ஓவரா பறக்காதீங்க, அம்மா இப்பதான் போயிருக்காங்க ஸ்வீட் வாங்க, நீங்க எதுக்கு போறீங்க?
எங்க தங்கச்சி அம்மா பார்க்க போற, நாங்க தான் ஸ்வீட் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ஐயோ அண்ணா அதெல்லாம் வேண்டாம், அம்மா தான் வாங்க போயிருக்காங்களே விடுங்க. ஏய் உண்மையா சொல்றியாடி? உண்மையா தானே சொல்றேன். ஏ லூசு, இத சொல்றதுக்கு தான் நீ இவ்ளோ நேரம் பண்ணியாடி? ஏ நான் சொல்லணும்னு நினைச்சேன், அவங்களே வந்து சொல்லட்டும் தான் விட்டுட்டேன். இந்த இது எனக்கு அப்பவே புரிஞ்சிச்சு, உனக்கு புரியலையாடி? சத்தியமா புரியலடி. நீ உங்க கோன் லாங்குவேஜ்ல பேசினா எனக்கு எப்படி புரியும்? நீ ஒரு பைத்தியம் போ. நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா குட்டி பாப்பா குட்டி தம்பி யாரோ ஒருத்தர் வர போறாங்க. ஆமாண்டி, நம்ம ஜாலியா விளையாடலாம். சாரி, நீ டாக்டர் இல்ல, தப்பா பேசிட்ட. பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப மன்னிப்பு கேக்குற பத்தியா? நீ செம்ம கோவமா இருந்துச்சு. அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லவே இல்லையா, அதான் கோவமா இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க டக்குன்னு சொல்ல அவங்க கிட்ட போய் சொல்லலாம். அவங்க எல்லாம் வெளியில நிக்கிறாங்கடி. சரி வா, டக்குன்னு போய் நம்ம அவங்க கிட்ட தான் சொல்லுவோம். ஏய் சரி சொல்லுவோம், சொல்லிட்டு நம்ம இப்ப ஆரத்தி எடுக்க போலாம் வா. ஏய் ஆமாம்மா வா வா. பாவம் புது பொண்ணு புது மாப்பிள்ளை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏய் ஆமாண்டி, ரெண்டு ஜோடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். ஏய் சரி கௌசி, நீ கதிரனா கூட வந்துரு, நாங்க போறோம்.
சரிடாமா, நான் பாத்துக்கிறேன், நீங்களா போங்க.
ஆ சரிண்ணா. பாரவ இன்னைக்கு நமக்கு ட்ரீட் வைக்க போறா. ஆமாண்டி, இன்னைக்கு செம்ம ட்ரீட் ஒன்னு இருக்கு. அவ்வளவுதான், நீ குட்டி பாப்பா வரா இல்ல தம்பி வராங்களா பாக்காதீங்க, ட்ரீட் தான் உங்களுக்கு முக்கியம். நமக்கு ட்ரீட் தான்ப்பா முக்கியம். சரி வா வா வா. ஏய் என்ன இன்னும் ஆள காணோம்? இருமா வருவாங்க, நமக்கு பின்னாடி தான் கார் எடுத்தாங்க, வர வேண்டாமா? ஏ அவங்களே வந்துட்டாங்கடி. ஏ ஆமாம்மா வந்துட்டாங்க. அம்மா வாங்க வந்துட்டாங்க.
ஆதோ வரேன்டா.
அம்மா எங்க அம்மாவை காணோம்?
இதோ அம்மா உள்ளார வேலை இருக்காண்டா, நீங்க ஆர்த்தி இருப்பீங்களா?
ஆ சரிம்மா. ஏய் யார் எடுக்கிறது? நீயே எடுமா ஆரத்திய. வாங்க புது மாப்பிள புது பொண்ணு. அடி வாங்க போறடி என்கிட்ட. ஓவரா ஓட்டாதம்மா. சரிங்க அண்ணி, ஓவரா ஓட்டல நீ. ஏய் ஆமா நந்தினி, உன்னை அப்படிதான் கூப்பிடணும் அவங்க. நீ யார் என் பேரை சொல்லி கூப்பிடுறியா, அதுவே பெரிய சந்தோஷம். சரி சரி ஆரத்தி எடுங்க, பேசி டைம் ஓட்டிடுவீங்க போல. ஆமா புது பொண்ணுக்கு புது மாப்பிளைக்கு ஆரத்தி எடுக்க வேணாமா? நீ ஓட்டுடி, நீ நல்லா ஓட்டு. சரி இருங்க, நான் போய் கொட்டிட்டு வரேன், அம்மா வந்தோடனே உள்ளார போங்க.
சரிம்மா, நீ போ.
ஐயோ அண்ணா மறந்துட்டேன் பாருங்களேன்.
மறந்துட்டியா? என்னாச்சு தாரா?
அண்ணா ஆரத்தி எடுத்தா காசு போடணும், காசு போடுங்க எனக்கு.
இததான் நீ மறந்துட்டேன்னு சொன்னியாமா?
ஆமாண்ணா இத தான் மறந்துட்டேன்னு சொல்லுங்க, காசு போடுங்க. ஆமா ஆனா 3 பேர் நிக்கிறோம், 3 பேத்துக்கு நல்ல அமௌண்டா போடுங்க.
சாரிடாமா, இப்ப என்கிட்ட என்ன உள்ளார இருந்து எடுத்து கொடுக்குறேன்.
காசு எடுத்து கொடுக்காம நீங்க உள்ளார போக முடியாதுப்பா. ஏய் இருடி, அப்புறமா தரேன். ஏதோ சொல்றியே, நான் அப்புறமா கொடுத்துறேன், இல்லாட்டினா அவ்வளவுதான். ஐயம்மா தாயே, உனக்கு நான் அப்புறமா கொடுத்துறேன், போங்க. அந்த பயம் இருக்கட்டும் எங்க மேல. ஆமா, எங்க காவியா இவங்களெல்லாம் காணோம்? காவியா இவங்கெல்லாம் உள்ளார அம்மா கூட சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களா சமைச்சிட்டு இருக்காங்க? அவங்க சமைக்கல, ஹெல்ப் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி நீங்க நில்லுங்க, நாங்க வெளில போய் கொட்டிட்டு வரோம். அம்மா வந்தோடனே உள்ளார போயிருங்க.
ஆ சரிடாமா.
வாங்க வாங்க உள்ளார வாங்க. ஆரத்தி எடுத்துட்டாங்களா?
ஆமா, ஆரத்தி எடுத்துட்டாங்கம்மா.
நல்லபடியா வாழணும்னு எடுத்து காலை வச்சு வாங்க.
ஆ சரிம்மா.
அப்புறம் மாப்பிள்ள நான் சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. டே உனக்கும் தான்.
சொல்லுங்க அத்தை.
என் மக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, இப்பதான் சந்தோஷமா இருக்கா. கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கோங்க மாப்பிள்ள.
அத்தை நீங்க கவலையே படாதீங்க. இப்போ உங்க பொண்ணை விட என்னோட வைஃப் அத்தை நான் எவ்வளவு தூரம் பாத்துக்கிறேன்னு மட்டும் நீங்க பாருங்க.
இது போதும் மாப்பிள்ள எனக்கு. டே உனக்கும் தான். என் மருமகளை ஒழுங்கா பாத்துக்கோ.
நல்லா பாத்துக்கிறேமா.
அப்படி சொல்லுங்க அத்தை.
நீங்க கவலையே படாதீங்க அத்தை. உங்க பொண்ணை நான் எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
இந்த வார்த்தை போதும் மாப்பிள்ள. நீங்க பேசினதே என் மனசு நிறைஞ்சிருச்சு மாப்பிள்ள. நீங்க எப்படி பாத்துக்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாப்பிள்ள.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
சொக்கித்த வச்ச சொக்கித்த வச்ச நான் சொக்க தங்கம் கெட்டியதா துள்ளி குதிச்ச. குற்றால சரலது கண்ணோர ஊறி வர ஒன்ன நினைச்சேன், நான் ஒன்ன நினைச்சேன். எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமா ஒன்ன அடைஞ்ச.
என்ன நினைச்ச நீ என்ன?
சரி மாப்பிள்ள, சரி வாங்க உள்ளார போலாம்.
ஆ சரிம்மா. ஆனந்தினி.
ஆ சரி சரியா. நம்ம ஏதாவது செய்யணும் நீ வேலண்டைன்ஸ் டேக்கு. என்ன செய்யறது? எப்போதுமே வினய் தான் செய்யறாரு. இந்த வாட்டி நான் செய்யலாம்னு இருக்கேன். என்ன சொல்ற? தாராளமா செய் வினய், நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அதான் என்ன பண்றதுனே வர மாட்டேங்குதுடி. நானுமே பிரபாக்கு ஏதாவது பண்ணலாம்னு இருக்கேன்டி. ஏ தாராளமா பண்ணுப்பா. ஆனா என்ன என்ன பண்றதுன்னு ரொம்ப யோசனையா இருக்கு. யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன பண்ணலாம் அதாண்டி தெரியல. ஏதாவது ஒரு நல்லா பண்ணணும்டி. பண்ண வினய் அவ்ளோ சந்தோஷப்படணும். நான் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சந்தோஷப்படணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுடி. நீ வேற எனக்கே ஐடியா இல்லாம சுத்திட்டு இருக்க, நீ வேற ஏண்டி? எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, சொல்லட்டுமா? சொல்லுமா, என்ன ஐடியா? அந்த ஐடியா ஓகேவாடி? ஓகேடி, சூப்பரான ஐடியாடி இது. இத நாளைக்கு பண்றோம். வினய் எல்லாம் ஆச்சரியப்படணும். என்ன சொல்ற? ஆமாண்டி, நீ பிளான் போட்ட எனக்கு. யோசி யோசி, நல்லா யோசி, என்ன பண்றதுன்னு யோசி. நானுமே ஒரு பிளான் வச்சிருக்கேன், அது வொர்க் அவுட் ஆகுமான்னு தெரியலையே. வொர்க் அவுட் ஆகுதா இல்லையோ என்னமோ ஒண்ணு நீ பண்ணிரு. சும்மா ட்ரை பண்றோம்ல, அதே பெரிய விஷயம் தானே. சரி, அப்ப நான் வச்சிருக்க பிளான் ஏதாவது பண்ணு. அப்புறம் மக்களே, நான் என்ன யோசிச்சிருப்பேன்னு எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. நான் என்ன ஐடியா சொல்லியிருக்கேன்னு மறக்காம சொல்லிருங்க மக்களே. நாளைக்கு என்ன ஐடியான்னு பாத்தரலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் மக்களே, கல்யாணம் ஆகி 3 பேருமே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வேலண்டைன்ஸ் டே கொண்டாட போறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு பாப்போம். அவங்களும் ஒரு பெரிய பிளான் வச்சிருக்காங்க, என்னன்னு பாப்போம் நாளைக்கு. இந்த விஷயத்துக்காக ரொம்ப உழைக்கணும்டி. நாளைக்கு போய் எல்லாம் செஞ்சிரணும். கண்டிப்பா எல்லாத்தையும் பண்ணி நம்மள ஆச்சரியப்படுத்த வைக்கணும். ஆமாண்டி, அவங்க ஆச்சரியப்பட்டு நிக்கணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஐடியா நான் வச்சிருக்கேன். அந்த ஐடியாவை யூஸ் பண்ணுவோம் நாளைக்கு. நம்ம நாளைக்கு பெருசா பண்ண போறோம். நம்ம லவ்வர்ஸ ஆச்சரியப்படுத்த வைக்கணும். இவங்க நமக்காக இவ்ளோ செய்வாங்களான்னு ஆச்சரியப்படுத்த வைக்கணும். என்னடி சொல்ற? ஆமாண்டி.